நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஆடலரசர் சிலை. இது தஞ்சையில் இருக்கும் ஒரு அறியப்படாத பொக்கிஷம். மேலே இருக்க சுதை சிற்பம் கூட உங்களோட பேசுங்க. அங்கே பாருங்கள், அம்மன் வந்து காலை தூக்கி ஆட முடியாமல் கையில் சொடக்கு போடுறாங்க. நீங்கள் ஒவ்வொரு சிற்பத்தோட கனெக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களோட பேசும். 1400 வருடங்கள் பழமைங்க, அவ்வளவு பழமையான கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்தில் வேற எந்த கோயிலுமே இல்லாத ஒரு சிறப்புங்க. வசிஷ்டருக்கும் அருந்ததிக்கும் சிலை இருக்குங்க கோஷ்டத்தில். அர்த்தநாரீஸ்வரர் வேற எங்கேயுமே இல்லாமல் அம்மனுக்கு வலது பக்கம் இடம் கொடுத்துருப்பாருங்க. தஞ்சை பெரிய கோயிலுக்கும் 400 வருடங்கள் பழமையான கோயிலுங்க இந்த அழகான கோயில். தஞ்சாவூர் பெயரை கேட்டாலே தமிழனின் தலை நிமிரும். சோழர்களின் செம்மை மிக்க காணிக்கை, நம் கலாச்சாரத்தின் கருவூலம். நெல்மழை பொழியும் வயல்கள், நெற்களம் நிறைந்த தமிழ்நாட்டின் வாழ்வாதாரம் தஞ்சை. கவிபாடும் காவிரி ஆறு, வரலாறு பேசும் வீதிகள், சோழர்களின் கலைச்சேவையால் நகரம் முழுவதும் மனதை கொள்ளை கொள்ளும் சிற்பங்கள் நிறைந்த கோவில்கள். பெரிய கோயில் ராஜராஜ சோழன் அளித்த கலை பொக்கிஷம். 1000 ஆண்டுகள் கடந்தும் அழிவில்லா சிற்பச்செம்மை, கலைஞர்களின் கருவன்மை, அதன் கட்டமைப்பின் மூலம் இன்றும் நம்முடன் பேசும் சிற்பங்கள் உலகெங்கும் தமிழர்களை பெருமிதத்திற்கு உரிதாக்கி உள்ளது. பெரிய கோயில் மட்டுமல்ல, தலையாட்டும் பொம்மை. இந்த பொம்மை ஒன்றே நமது நடனக்கலைக்கும் அறிவு கூர்மைக்கும் சான்றாக நிற்கிறது. மேலும் தஞ்சையின் தங்க நிறம் நிறைந்த மதிப்புமிக்க தஞ்சாவூர் ஓவியங்கள் உலகப் புகழ்பெற்றவை. இசைக்கருவிகளின் உற்பத்தியும் என இன்னும் தஞ்சையின் பெருமைகளை பறைசாற்றும் விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இதோ இந்த தஞ்சை நகரம்தான் 1000 வருடங்களுக்கு முன்பே இன்றைய மலேசியாவில் இருக்கும் ஒரு பகுதியை நிர்வகித்து வந்தது என்றால் அவர்களுடைய அறிவியல் முதிர்ச்சியையும் தொழில்நுட்ப வளர்ச்சியையும் அந்த காலகட்டத்திலே கடல் மார்க்கத்தில் கைப்பற்றிய நாடுகள் எவ்வளவு சிறப்பாக உள்ளது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த தஞ்சை நகரத்துக்கு பெருமை சேர்ப்பது இந்த பெரிய கோயில் மட்டும்தானா? ராஜராஜ சோழனுக்கு முன்பு ஆண்ட அரசர்கள் கோயில் பணி ஆற்றவில்லையா? அதற்கான விடையை தேடிதான் இந்த காணொளி.
ஹலோ மக்களே வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கரந்தை. இங்கே பாருங்கள், இந்த தெருவோட பேர் பாருங்கள், குதிரை கட்டி தெரு.
இந்த காணொலியோட முன்னாடியே சொல்லியிருப்பேன், வரலாறு பேசும் வீதிகள் அப்படின்னுட்டு. அதாவது குதிரை கட்டி தெரு என்று அழைக்கும் போதே இந்த வீதியில் ஒரு காலத்தில் குதிரைகள் நிறைய நடமாடி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பொருள் படுற மாதிரி தான் இந்த தெருவோட பேர் இருக்குங்க. இதே மாதிரி தஞ்சாவூரில் நிறைய இடத்துக்கு வரலாற்றை நிறைவு கூறும் விதமாக தாங்க பேர் இருக்குது.
இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கரந்தை கருணாசுவாமி கோயில் என்று அழைக்கப்படும் வசிஷ்டேஸ்வரர் கோயிலுங்க. தஞ்சையின் வடதிசையில் உள்ள நகரப்பகுதி கருந்திட்டைக்குடி, அதாவது கரந்தான்குடி, அது இப்போ மருவி கரந்தை என்று அழைக்கப்படுதுங்க. வெண்ணாறு மற்றும் வடவாறு இந்த ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் இந்த வளமான கரந்தை இருக்குங்க. கரந்தையில் இருக்க பழம்பெரும் கலை சிறப்புமிக்க ஒரு கோயில் தாங்க இந்த கருணாசுவாமி கோயில். இங்குள்ள இறைவரை பார்த்தீங்கன்னா வசிஷ்டேஸ்வரர், கருவேலநாதர், கருணாசாமி அப்படிங்கிற பேரில் அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மனை வந்து பார்த்திங்கன்னா பெரிய நாயகி, திரிபுர சுந்தரி அப்படின்னு அழைக்கிறாங்க. 1400லேருந்து 1500 ஆண்டுகள் பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட 88 கோயிலில் இந்த கரந்தை கருணாசுவாமி கோயில் ஒன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பல்லவர் காலத்திலிருந்தே கட்டப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதலாம் பராந்தக சோழன், உத்தம சோழன், முதலாம் ராஜராஜ சோழன் காலத்திய கல்வெட்டுக்கள் நிறையவே இருக்குங்க. கரிகால சோழனுக்கு கருணை பாலித்த இக்கோவிலில் இறைவனை சப்த ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டர் வழிபட்டதால் வசிஷ்டேஸ்வரர் என்றும் கருணாசுவாமி, கருந்திட்டை மகாதேவன் என்றும் இந்த கோயிலை அழைக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு நிறைய பேர் கலைப்பணி ஆற்றியிருக்காங்க. பல்லவர்கள் முதற்கொண்டு சோழர்கள் முதற்கொண்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வெளியே இருக்க இந்த அவுட்டரில் இருக்க மஹால் பார்த்திங்கன்னா மராட்டியர்களாலோ இல்லை நாயக்கர்களாலோ கூட கட்டப்பட்டிருக்கலாங்க. இந்த கோயிலில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான இடத்துல இருந்தது. இந்த வெளி மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா 4 பகுதியில், அதாவது 4 மூலைகளிலுமே 4 விநாயகர் இருந்தாருங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நிருதி விநாயகர், வாயு விநாயகர், ஈசான விநாயகர், ஆக்னேய விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு 4 மூலைகளிலும் 4 விநாயகரை வச்சுருந்தாங்க. இந்த அழகான இந்த ஆர்ச் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மராட்டியர்களாலோ இல்லை அதுக்கு முன்னாடி இந்த நாயக்கர்களாலோ கட்டப்பட்டிருக்கலாம். ரொம்ப அமைதியாக இருக்குங்க. அதாவது கரந்தையில் ஒரு
கிராமத்து போன்ற ஒரு சூழ்நிலையில் இந்த பழமையான 1400 ஆண்டுகள் பழமையான கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்த்திங்கன்னா இந்த ஒரு கோயிலில் தான் வசிஷ்டருக்கும் அவரோட மனைவி அருந்ததிக்கும் சிலை இருக்குங்க. கோஷ்டத்தில் அதை பார்க்கலாம். அது நினைவாகவே பார்த்திங்கன்னா வசிஷ்டர் அருந்ததி திருமணம் விழாவாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுதுங்க இந்த கோயிலில். கிழக்கு திசையில் இருக்க கோயில் குளம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. சோழ மன்னர்களில் ஒருவரான கரிகால சோழ மன்னனுக்கு கருங்குஷ்டம் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கும்போது அந்த நோயை தீர்க்க பல்வேறு சிகிச்சை முறைகளை கையாண்டும் பலன் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த குளத்தில் நீராடி சிவனை வழிபட்டதுக்கப்புறம் அவருக்கு அந்த நோய் தீர்ந்து போச்சாங்க. கரிகால சோழன் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் புனித நீராடி இந்த சிவனை வழிபட்டதால் அவருக்கு அந்த நோய் நீங்கியதாங்க. அன்று முதல் இந்த பகுதி பார்த்திங்கன்னா கருத்தட்டான்குடி என்று அழைக்கப்படுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரந்தை அப்படின்னு மருவி அழைக்கப்படுகிறது. தொடர்ந்து 48 நாட்கள் இந்த குளத்தில் புனித நீராடி கருணாசாமியை வழிபாடு செய்தால் நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்குங்க.
உனக்கே முடியல, இப்ப நீச்சல் நான் வந்து உன்னை காப்பாத்தணும்னு நினைக்கிறேன்.
கொடிமரம்லாம் பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, அழகாக இருந்தது, ஒரு மாதிரி சின்னதாக இருந்தது. ஸோ இந்த கொடிமரத்தை தாண்டி நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. கோஷ்டத்தில் இருக்க இந்த அழகான சிற்பங்களை பார்த்துக்கிட்டே வரலாங்க. ஒவ்வொரு சிற்பமும் ரொம்ப அழகாக இருந்தது, வித்தியாசமாகவும் இருந்ததுங்க. ஆடலரசர், அதாவது நடராஜர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கேயுமே இல்லாத மாதிரி வசிஷ்டர் அருந்ததி தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்தில் மேலே சுதை சிற்பங்களும் ரொம்ப அழகாக இருந்தது. இதோ வசிஷ்டர் அருந்ததி தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்தில் இருக்காங்க. வேறு எந்த கோயிலுமே நீங்கள் இந்த மாதிரி பார்க்க முடியாது. அம்பாள் வலப்பக்கத்தில் இருக்க மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் சிலை ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்க சப்தலிங்கம். இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஏழூர் பல்லக்கு திருவிழா அப்படின்னு ஒன்று நடக்குமாங்க. அதாவது இங்கே கருந்திட்டையில் இருக்க, அதாவது கரந்தையில் இருக்க வசிஷ்டேஸ்வரர் பார்த்திங்கன்னா திருவெண்ணாறு, தென்குடித்திட்டை, திருக்கடோல்பதி, கடகடப்பை, புன்னைநல்லூர், கீழ்வாசல் அப்படிங்கிற மற்ற 6 ஊருக்கும் பல்லக்கில் போயிட்டு ஒரு விழாவாக கொண்டாடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழூர் பல்லக்கு திருவிழா அப்படின்னு நடக்கும். ரொம்ப விசேஷமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா பெரிய கோயில், அரண்மனை வளாகம், சரஸ்வதி மஹால் அப்படிங்கிறத பார்க்குறதோடு நிறுத்தாமல் உங்களுக்கு வரலாற்றில் ஆர்வம் இருந்தால் இன்னும் அழகான ஒரு ஆன்மீகத்தோடு கலந்த ஒரு வரலாற்று பயணமாக இந்த வசிஷ்டேஸ்வரர் கோயில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் தஞ்சாவூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலையும் பாருங்கள். கரந்தையில் இருக்க வசிஷ்டேஸ்வரர் கோயில் இல்லை கருணாசுவாமி கோயில் அப்படின்னு சொல்லலாம். Thank you.